வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு. இந்த பொருட்களை வச்சு நம்ம ஒரு அருமையான சூப்பர் recipe செய்ய போகிறோம். ஆறு மாதம் ஆனாலும் கெடாது. ஆனால் ஆறு மாதம் வரைக்கும் இருக்குமான்னு தெரியாது, ஒரே நாளில் முடிஞ்சிரும். அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த recipe செய்கிறதுக்கு நம்ம தேவையான அளவு எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஒரு டீஸ்பூன் போதும். ஒரு டீஸ்பூனில் நம்ம வதக்கிடலாம். வதக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி அது சூடானோடனே நான் இன்றைக்கி கால் கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பழமாக ரஃப்லி சாப் பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா வதக்கிக்கிடுவோம் நம்ம இதை. தக்காளியை நல்லா சுருளை வதக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், கெட்டு போகாது, சீக்கிரமாக கெடாது. இதுக்கு நம்ம எந்த ப்ரிசர்வேட்டிவும் சேர்க்க போகிறதில்ல, வெயில்லையும் வைக்க போகிறதில்ல, அப்படியே எடுத்து யூஸ் பண்ணலாம். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரி ஒருக்கா செஞ்சு பாருங்கள். இது செஞ்சிட்ருக்கும் போதே வீடெல்லாம் கமகமன்னு நல்லா மணக்கும். புதினா அவ்வளோ சூப்பரான ரிஃப்ரெஷ்மெண்ட்டாக நல்லா இருக்கும் புதினா விட்டு இந்த ஊறுகாய். நீங்கள் கண்டிப்பாக ஒருக்கா செஞ்சு பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்கள் தக்காளி ஊறுகாய் செஞ்சுருப்பீங்க, கொத்தமல்லி கருவேப்பிலையெல்லாம் போட்டு செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி புதினாவிலையும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்போ சாப்பிட்டாலும் அப்படியே அந்த ஃப்ரெஷ்னஸாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா ஒரு கைப்பிடி அளவு நான் பூண்டு உரித்து கழுவி சேர்த்துக்கிட்டேன். நீங்களும் தண்ணி இல்லாமல் நல்லா கழுவி முதல்ல எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பேடிகை மிர்ச்சி, இது வந்து கர்நாடகாவில் பயிரிடப்படுற ம மிளகா. இது வந்து நல்லா சிகப்பு கலரையும் நல்லா கொடுக்கும். ஊறுகாய்க்கு தேவையான கலரையும் இந்த மிளகா கொடுக்கும். அதே சமயத்தில் நல்லா உரப்பாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேவையான நீங்கள் காஷ்மீரி சில்லி கூட போட்டுக்கலாம். இந்த மிளகா உரப்பும் சரி கலரும் சரி நல்லாயிருக்கும். அதனால் நான் என் எங்கள் வீட்டு காரத்துக்கு ஏற்றாப்புல நான் அந்த மிளகாவை சேர்த்துருக்கேன். நீங்கள் கூட குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் எவ்வளோ காரம் சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அஞ்சாறு மிளகா சேர்த்துருக்கேன். கால் கிலோ தக்காளி, ஒரு கைப்பிடி நிறையா உரித்த பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பெரிய பெரிய மிளகாவாக இருக்கும் இது. நீங்கள் சின்ன சைஸு காஷ்மீரி மிளகாலாம் சேர்த்திங்கன்னா ஒரு எட்டு இல்லாட்டி பத்து காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கலாம். அந்த அளவுக்கு போட்டு அதையும் அது கூட வதக்கிக்கிட்டு இப்போ நம்ம இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்த உடனே ஒரு லெமன் சைஸ் அளவு புளி இதில் சேர்த்துக்கலாம். இல்லாட்டி பெரிய நெல்லிக்காய் அளவு புளியை சேர்த்துக்கோங்க. அதையும் இது கூடவே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது எவ்வளோதுக்கு வதக்குறீங்களோ அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு நாலஞ்சு பொருளை வச்சு இவ்வளோ அருமையான டேஸ்ட்டான ஊறுகாய் செஞ்சிடலாம். கெட்டும் போகாது. குழம்பு இல்லாத சமயத்தில் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக ஃபஸ்ட்டு உடனே போட்டு சாப்பிட்லாம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நான் நல்லா ரெண்டு கட்டு புதினாவை நல்லா கிள்ளி அந்த காம்போடு தான் சேர்த்துருக்கிறேன். அது வந்து முத்தி போகாத காம்பு, அதனால காம்போடு சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா கழுவி க்ளீன் பண்ணி அந்த புதினாவை அது கூட சேர்த்து நல்லா சுருள சுருள வதக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கி எவ்வளோதுக்கு வதக்கிறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், கெட்டும் போகாது, நல்லாயிருக்கும். இது வதக்கும் போதும் சரி, அரைச்சி நீங்கள் அதை ஊறுகாவாக பண்ணும் போதும் சரி, அவ்வளோ அருமையாக சூப்பராக கமகமன்னு மணக்கும். ரொம்ப easy தாங்க. ஒரு நாலஞ்சு இன்க்ரீடியன்ஸை வச்சு சூப்பரான ஊறுகாய் ரெடி ஆயிரும். இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் எது கூட வேணாலும் சாப்பிட்லாம். அப்படின்னா சப்பாத்தி கூடவா இருக்கட்டும், இட்லி கூடவா இருக்கட்டும், தோசை கூடவா இருக்கட்டும், இல்லை சூடு சாதத்து கூடவும் வச்சு நீங்கள் சாப்பிட்லான்னு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினா போதும், நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சோண்டு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஆறி வந்தோடனே மிக்ஸி ஜாரில் சேர்த்து தண்ணி விடாத தண்ணி விடாமல் அரைக்கணும். சுத்தமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். அதில் இருக்க எண்ணெய் பசையும் அந்த தக்காளியோட ஈரப்பசத்துலேயும் நல்லா அரைஞ்சிரும். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பேஸ்ட்டாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கும். தண்ணி எதுவும் சேர்த்துறாம இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி அதை ஒரு கிண்ணத்தில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கொரகொரப்பாக தண்ணியே சேர்க்காம நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டுக்கு அரைச்சிக்கோங்க. அதை மறுபடியும் நம்ம இப்போ ஒரு தாளிப்பு கொடுக்கலாம். அதுக்கு நம்ம ஒரு பெரிய குழிக்கரண்டி நிறையா எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் நம்ம வினிகரோ எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அந்த எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் நிறையா வெந்தயத்தை சேர்த்து, வெந்தயம் பொரிஞ்ச உடனே கடுகு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது மூணும் நல்லா வதங்கி வந்தோடனே அந்த பேஸ்ட்டு அது கூட சேர்த்துருங்க. நம்ம அரைச்சி வச்சு அந்த விழுதை, புதினா விழுதை நல்லா சேர்த்து அதை நல்லா வதக்குங்க. எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். ரொம்ப நாள் டேஸ்ட்டாக சூப்பராக அந்த நிறம் மாறாது. ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. ஒரு வாரத்துக்கு நீங்கள் வெளியில் கூட வச்சுருந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ஒரு வாரத்தில் முடிஞ்சிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் ரொம்ப செய்கிறீங்கன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு ஆறு மாதம் அளவு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆறு மாதம் அளவெல்லாம் இது வரவே வராது. ஒரே ரெண்டு நாள் ஒரு வாரம்தான் மிஞ்சி மிஞ்சி போனால் அதுக்குள்ளேயே முடிஞ்சிடும். அவ்வளோ அருமையான டிஷ் இது, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கி கொடுங்க, நல்லா மிக்சிங் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம உப்பு மொதல் போய் சேர்க்கலை, இப்போ தான் சேர்க்க போகிறோம். நல்லா அந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலக்கி நல்லா சுருள சுருள வதக்குங்க. நல்லா வதக்கி அது நல்லா சுருள சுருள வதக்குனதுக்கப்புறம் அந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு மேலால் வந்துடும். அதோட நிறம் கூட கொஞ்சம் சேஞ்ச் ஆகும், கொஞ்சம் டார்க்காக வரும். அந்த அளவுக்கு வதக்குங்க. நல்லா மிதமான சூட்டில் ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. லைட் லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் செண்டு கிண்டுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த மாதிரி நல்லா சுருள சுருள வதக்குங்க. இந்த பாருங்கள், லைட் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த recipe பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒருக்கா நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் அனுபவத்தை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இந்த டயத்தில் இன்னும் கொஞ்சம் இதோட டேஸ்ட்டு என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காண்டி நான் ஒரு டீஸ்பூன் அளவு இடித்த வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்து அதுவும் நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு நல்லா வதக்குங்க. வெல்லம் சேர்த்திங்கன்னா நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக வெல்லத்தை சேருங்க. இது சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் கூட சொல்லலாம். வெல்லம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா அடி பிடிக்காமல், அடி பிடிக்காது, நல்லா இந்த மாதிரி கை விடாமல் கொஞ்சம் கிண்டுங்க. கிண்டி அதுவும் அந்த வெல்லமெல்லாம் கரைஞ்சி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கலர் சேஞ்ச் ஆகி வரும். அந்த அளவுக்கு நல்லா வதக்குங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த recipe பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த recipe யை ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற லைக்கும் ஷேரும் எங்களுக்கு மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி நல்ல நல்ல recipe யோடு உங்களை வந்து சந்திக்கிறதுக்கு ஒரு தூண்டுதலாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த மாதிரி சட் சட்டியில் ஒட்டியிருக்க சைட்லலாம் ஒட்டியிருக்கிறத அப்படி எடுத்து விட்டு எடுத்து விட்டு நல்லா வதக்குங்க. பாருங்கள், ஓரளவு நல்லா சுருண்டு வந்துருச்சு. நல்ல ஒரு தொக்கு மாதிரி ஒரு ஊறுகாய் ஒரு சட்னி நல்லா எவ்வளோதுக்கு வதக்கி எப்படி கலர் சேஞ்ச் ஆகி வருமோ அந்த அளவுக்கு இது பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து வர அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் இது அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், நான் கிட்டத்துலேருந்து காட்டுறேன் உங்களுக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதக்குங்க. பாருங்கள், அதோட ஸ்ட்ரக்சர் கூட கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே கலர் கூட வித்தியாசம் வந்துருச்சு. நான் கிட்டத்துலேருந்து காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா சுருண்டு அது கலர் சேஞ்ச் ஆகி கொஞ்சம் ரெட்டிஷ் கலரில் இருந்தது, இப்போ கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கிருவோம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். கண்ணாடி ஜாரு லைட்டாக கூட ஈரம் இருக்கக்கூடாது. நல்லா கழுவி தொடச்சி வெயிலில் வேணால் காட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதை நல்லா கண்ணாடி ஜாரில் ஆறுனதுக்கப்புறம் அந்த மாதிரி போட்டு ரொப்பி வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக நம்மகிட்ட தோ ஊறுகாய் புதினா ஊறுகாய் தயாராகிடுச்சு. இதை நீங்கள் எல்லா டிஷ்ஷு கூடயும் வச்சு சாப்பிட்லாம். சூடு சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிட்லாம். இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் குழம்பு இல்லைன்னு சொல்லி கவலைப்பட வேண்டாம். இதை யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட இந்த மாதிரி சாதத்தில் சூடு சாதத்தில் பிணைஞ்சு லஞ்ச் பாக்ஸ் பண்ணலாம். இல்லை ட்ராவல் எங்கேயும் போகிறீங்கன்னு சொன்னால் அப்போ எடுத்துகிட்டு போகலாம். சப்பாத்திக்கும் சரி, பூரி, இட்லி, தோசைக்கும் சரி, எல்லாத்துக்குமே சூப்பரான ஆப்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much. Bye bye.